ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி புதினா வச்சு ஒரு சட்னி பண்ணியிருந்தேன். அதை நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு வெறும் பாத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை நல்லா கலர் மாறிய அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாவும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு பெரிய வெங்காயத்தையும் ஒரு பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் தான் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவை சேர்த்து நல்லா அது சுருண்டு வர அளவுக்கு வதக்கியாச்சு. இதெல்லாம் வதக்கி எடுத்து வச்சுட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு இஞ்சி, அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸில் புளி எடுத்துக்கிட்டேன். இதை எல்லாத்தையுமே அந்த புதினா, கொத்தமல்லி, அது கூடயே வந்து அந்த வதக்கி வச்சுருக்க கடலப்பருப்பு, வரமிளகா, இஞ்சி, பூண்டு, அது கூடயே அந்த புளியும் சேர்த்து ஃபஸ்ட்டே அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து வெங்காயம் தக்காளியை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த கொத்தமல்லி எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக தான் தக்காளியும் வெங்காயத்தையும் சேர்த்துருந்தேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் சுற்ற விட்டு எடுத்திங்கன்னா போதும். வெங்காயம் தக்காளி ரொம்ப வலுவலுன்னு அரைய வேண்டாம். அரைச்சிட்டு எடுத்து வச்சாச்சு. அதை தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டை வந்து அதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கொதிக்கவெல்லாம் இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம் அப்படின்றனால அப்படியே ஸ்ட்ரைட்டாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டு இறக்கியாச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.